Ayyanar Thunai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம Cheran வீட்ல இருக்கும் பொழுது நம்ம கார்த்திகா அழுதுகிட்டே வராங்க. அதுவும் நைட் டைமு அழுதுகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா, சேரன கட்டி பிடிச்சுக்கிட்டு மாமா, மாமா அப்படின்னு சொல்லி கதறி அழுவுறாங்க. எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க. என்னைய மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வராங்க. என்னால நீ இல்லாம இருக்க முடியாது. உன்னைய தவிர வேற யாரும் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இத நம்ம Nila வும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா கார்த்திகாவோட அம்மாவும், அப்பாவும் அங்க வந்து நம்ம சேரன போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. "ஏன்டா நீ தான் என் பொண்ண வர சொன்னியா?" அப்படின்னு சொல்லிட்டு அடி பிரிச்சு எடுக்குறாங்க. சோ இத Nila கவனிச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. போயிட்டு தடுத்து நிப்பாட்டி, "உங்க பொண்ணா தான் இங்க வந்துச்சு. Cheran ஒண்ணும் இங்க வர சொல்லவே இல்ல" அப்படின்னு சொல்லி கார்த்திகாவ அவங்க அப்பா, அம்மாவோட அனுப்பி வைக்கிறாங்க. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது? தம்பிங்களுக்கு தெரியுது. தம்பிங்க அங்க போயிட்டு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.